சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும். எப்போ எதுலயும் தன்னோட தனித்தன்மையை இழக்கவே இழக்காது. Yes, a lion is always a lion.
நடிகர் விஜய் அவர்கள் நடித்த பூவே உனக்காக படத்தில் உதவி இயக்குநராக பணி செய்தவர் தான் ராஜகுமாரன் அவர்கள். இதைத் தொடர்ந்து நீ வருவாய் என விண்ணுக்கும் மண்ணுக்கும் போன்ற படங்களை அவரே டைரக்ட் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகர் விஜய் மதுரை மாநாட்டில் பேசியது குறித்து இயக்குனர் ராஜகுமாரன் கூறியதாவது: மதுரையில் நடந்த மாநில மாநாட்டில் நடிகர் விஜய் அந்த இடத்தில் மனதில் தோன்றியதையெல்லாம் பேசவில்லை என்றும் நன்கு தயாராகி பயிற்சி பெற்று வந்துதான் பேசினார். மேலும் அது சினிமா வசனம் போலதான் இருந்தது. ஒரு தலைவன் தனது தொண்டர்களிடம் பேசும்போது மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை அந்த இடத்தில் பேச வேண்டும். ஆனால் அதை விஜய் அவர்கள் செய்யவில்லை என்பது எனக்கு சிறிது வருத்தம் அளிக்கிறது. இனி அவர் இதை மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல தலைமை பண்புடன் பேச வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என இயக்குனர் ராஜகுமாரன் கூறியிருப்பது தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.